ஏட்டி மல்லி, வர கூட்டத்தை பார்த்தா என்ன கொஞ்சம் சாப்பாடு ஆக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கேன். ஆமாச்சி, நானும் அதான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஏட்டி மீனாட்சி, நம்ம ஊர் ஆட்களை மட்டும் தானே கூப்பிட்டுருப்பா? ஆமாட்டி, ஆனால் ஆட்களும் நிறைய வர்றாவுல்ல, வீட்டுக்கும் வாங்கிட்டு போறாவோ. கேட்குற வீட்டை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது பத்தியா? சாப்பாடு தானே டி. யார் கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுங்க. நான் அந்த ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன். ஆச்சி, எங்கே போறியே? ஏட்டி, சாப்பாடு பத்தாதுல்ல. ஏற்கனவே அங்கே ஒரு ஹோட்டலில் பேசி வச்சுருந்தேன். ஆமாம், ஒரு 50 சாப்பாடு சொல்லிட்டு வந்துடுறேன். அப்படியே சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டில் போய் முத்துப்பாண்டி வரானான்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுதேன். ஆ சரி மீனாட்சி, நானும் உன் துணைக்கு வரட்டா? வேண்டாம் வேண்டாம், மல்லி வரவிலெல்லாம் பார்த்துக்கிடுவா. நீ அந்த பிள்ளை ஒத்தையில தானே இருக்கு, அவ கூட போய் உட்காரு. இல்லைன்னா மல்லிக்கு ஏதாவது உதவி பண்ணு. ஆ சரி டி, வெயில் வேற உச்சி வெயிலாக இருக்கு, பார்த்து போயிட்டு வா. ஆ நான் பார்த்துக்கிடுதேன். நீங்கள் வரவில நல்லா கவனிங்க, எந்த குறையும் இருக்கக்கூடாது டி. யார் என்னது கேட்டாலும் போட்டு கொடுங்க, எடுத்து கொடுங்க. ஆ சரிங்க ஆச்சி. இன்னார் வீட்டுக்கு போனேன், இன்னார் விருந்து நல்லபடியாக முடிஞ்சது, நல்லா இருந்துச்சுன்ட்டு எல்லாரும் பேசணும்னு. ஆ சரிங்க ஆச்சி. நீ கவலைப்படாமல் போயிட்டு வாட்டி, நாங்கள் பார்த்துக்கிடுதோம். அந்த பையன் வந்தானா பெதடிலேயே ரெண்டு தட்டு தட்டி சீக்கிரமாக இழுத்துட்டு வா. ஆ நான் கூட்டிட்டு வரேன், கூட்டிட்டு வரேன். நீங்கள் பார்த்துக்கிடுங்க, வாரேண்ணே. ஆ சரிங்க ஆச்சி. எம்மாடி, நீ வரவில கொஞ்சம் பார்த்துக்க, நான் அந்த பிள்ளை என்ன செய்யுதுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுதேன். ஆ சரிங்க ஆச்சி, நான் பார்த்துக்கிடுதேன். ஹோட்டலுக்கு சாப்பாட்டுக்கு சொல்லியாச்சு, இந்த பயலை இன்னும் காணுமே. சொல்லி தானே விட்டுருந்து, ஆடி முடிஞ்சோடனே விருந்து சாப்பாடு இருக்கு, வீட்டுக்கு வந்து சேரு, ஊருக்கு வந்துருன்னு. போன இடத்துல என்னாச்சு ஏதாச்சும் ஒரு தகவல் இல்லை. இந்த பையன்கிட்ட ஒரு போன் இல்லை. இந்த காலத்தில் எவனாவது ஒரு போன் இல்லாமல் இருப்பானாப்பா? அந்த பையன் ஒரு போன் வாங்கி வைக்கலாம்ல. இருந்த போனையும் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சும்மா இருக்காவோ. அவளை நினச்சிக்கிட்டு அவனும், அவனை நினச்சிக்கிட்டு இவளும், எப்படிதான் காலத்தை ஓட்டுதாவளோ தெரியல. சரி மக்களே, அந்த பையன் வர வரைக்கும் இதுலேயே ஆச்சி காத்திருக்கேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமெல்ல, கறி கஞ்சி எதுவும் குடிச்சியலா? என்ன சாப்பாடு? ஆச்சி வீட்டில் மீன் குழம்பு, நெய் மீன். ஆமாம், நல்லா ருசியாக இருக்கும் பார்த்துடுங்க. ஆச்சி தான் வச்சேன். சாப்பிட வரியலா? சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமெல்ல, நம்ம உறவுகள் பேரெல்லாம் படிச்சு விட்ருவோமா? எங்கே ஆச்சியோட ஆண்ட்ராய்டு? எல்லாரும் பேரையும் வாசிச்சு விட்ருவோமா? எல்லாரும் நல்லா கவனமாக கேட்டுடுங்கடே. பிறகு என் பேர் படிக்கல, உன் பேர் படிக்கலன்னு ஆச்சி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது. ஆமாம், சொல்லிவிட்டேன். யார் இது? தமிழ் கார்த்திக். ஹாய் ஆச்சி, வீடியோ சூப்பர் ஆச்சி. பை ஜமுனா, டெய்லி ரெண்டு வீடியோ போடுங்க ஆச்சி. ஆஹா, ஆச்சி கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். என்னம்மா, ஆச்சிக்கு கொஞ்சம் உடம்பு வேறு சரியில்லை பத்தியா, ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுதேன். அடுத்து யாரு? நிசா இசி ஸ்போக்கன் ஹிந்தி. அப்புறம் யாரு? சிட்கியூ ஷம்மு சஃபான். ஆமாம், ஐயா கமெண்ட் பண்ணியிருக்காவோ. ஆச்சி நல்ல மனசு, ரொம்ப தேங்க்ஸ்மா. அப்புறம் வந்து ஒரு யூசர் மகிசாலினி மதுரை. எல்லாருக்கும் ஹாய். அப்புறம் யாரு? சித்ரா பன்னீர். வீடியோ ரொம்ப சூப்பர். என் பெயர் சித்ரா பன்னீர்செல்வம், எங்கள் ஊர் திருவண்ணாமலை. அடுத்து யாரு? காமாட்சி ஆறுமுகம்.
ஆச்சி உங்கள் எல்லாருக்கும் ஆட்டின் போட்டு விடுதேன் என்னம்மா. அடுத்து யாரு? கனி. அப்புறம் சிவகமணி முருகேசன். ஆமாம், ஆட்டின் போட்டு விட்ருக்காவோ. ஆச்சி திரும்ப உங்களுக்கு ஆட்டின் போட்டு விடுதேன். அடுத்து யாரு? ஒரு யூசர். ஹாய் ஆச்சி, கதை செம்ம, நல்லா சூப்பர் சூப்பர் இருக்கு, தினமும் கதை போட நன்றி. ரொம்ப நன்றிம்மா. அடுத்ததும் ஒரு யூசர் தான். சூப்பராக இருக்குது வீடியோ, சூப்பர், செம்ம, வேற லெவல், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்து யாரு? பரிமளா தேவி. வீடியோ சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு, ஆடின் போட்டுட்ருக்காவோ. ஆச்சி திரும்ப உங்களுக்கு ஆடின் போட்டு விடுதேன். அடுத்து யாரு? செல்வம் தமிழ். எல்லா ஊர்லேயும் இப்படித்தான் இருக்காங்க. ஆமாம் ஆமாம், இந்த கிழவிமார்கள் தொல்லை தாங்க இல்லை பாத்தியா. அடுத்து யாரு? சக்தி. ஹாய், என் பெயர் சொல்லுங்கள் சக்தி. சக்தி ஹாய். அடுத்து யாரு? மகேஷ் பாலு. உங்கள் வீடியோஸ் எல்லாம் சூப்பர், ரொம்ப தேங்க்ஸ்மா. அடுத்து யாரு? ரோசலின் ரோபர்ட். ஆமாம், ஆட்டின் போட்டு விட்ருக்காவோ. ஆச்சி திரும்ப ஆட்டின் போட்டு விடுதேன். அதுக்கப்புறம் யாரு? சிவகமணி முருகேசன். ஆச்சி வீடியோ சூப்பர், எங்களுக்கு திருமண நாள் 28/8/2024 அன்று வாழ்த்துக்கள் சொல்லுங்க ஆச்சி. 1998 அன்று எங்களுக்கு திருமணம் நடந்தது ஆச்சி. ஆச்சி முன்னக்கூட்டியே சொல்லுதேன், உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். அடுத்து யாரு? சபினா. ஆச்சி வீடியோ லாங்காக போடலாமே, ரொம்ப ஷார்ட்டாக முடிக்கிறீங்க. சிட்கு ஷம்மு சஃபான். ஆச்சி ட்ரை பண்ணுறது நம்ம ஆச்சி கொஞ்சம் உடம்பு சரியில்லை பார்த்துக்க, ட்ரை பண்ணி விடுதேன். அடுத்து யாரு? சரஸ்வதி. ஆச்சி கதை சூப்பர், ஆடின்னு போட்டுட்ருக்காவோ. ஆச்சி திரும்ப ஆடின்னு போட்டு விடுதேன். அடுத்து யாரு? பகவதி செவ்வந்தி கோபி கலிஸ் பாக்கியலட்சுமி. பெயர் சொல்லுங்க ஆச்சி. எல்லாருக்குமே ஹாய். அடுத்து யாரு? சித்ரா பன்னீர். ஹாய் ஆச்சி, ரொம்ப நல்ல மனசு, யாருக்கும் வரும் மனசு. என் பெயர் சித்ரா பன்னீர்செல்வம், எங்கள் ஊர் திருவண்ணாமலை. அடுத்து யாரு? மாலா. புன்கொலை புஷ்பாவா? ஏ பூஞ்சோலை புஷ்பா. ஆ சரி சரி. அடுத்து யாரு? பரிமளா தேவி, ஐஸ்வர்யா. ஒரு யூசர் நேம் வந்திருக்கு. ஆமாம், மகிஷாலினி மதுரை. மறுபடியும் ஒரு யூசர் நேமு. அப்புறம் விஜய் பிரியா, சாய் சாய் சிவ சிவா. அதுக்கப்புறம் யாரு? அபிராமி. அடுத்து யாரு? சொலோமி, பரிமளா தேவி, சரஸ்வதி சரஸ், அப்புறம் அம்புஜவல்லி, அதுக்கப்புறம் யாரு? அபிராமி. எல்லாரும் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுவியோ. ஆச்சிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அடுத்து யாரு? ராம்பிரியா, தமிழ் கார்த்திக்கு, மாரி, அமுதா அம்மு. அப்புறம் ஒரு யூசர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் யாரு? ஆதி மகேஷ், கனி, மறுபடியும் ஒரு யூசர். அதுக்கப்புறம் ராஜு விஜயலட்சுமி, சித்ரா பன்னீர் செல்வம் தமிழ், ஆமாம் எம்எஸ் பட்டு, அதுக்கப்புறம் பிரியங்கா அருள். அடுத்து யாரு? பியூலா. ஆச்சி உங்கள் வீடியோ நாங்கள் டெய்லி பார்க்கிறோம் ஆச்சி, எங்கள் பேரையும் சொல்லுங்கள், பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்க. பொண்ணுக்கு செப்டம்பர் 6ஆம் தேதி பிறந்த நாள். என் பொண்ணு பேர் மீரா ஜாஸ்மின் ஆச்சி. அது வேற ஒன்றும் இல்லைம்மா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தானே பேர் படிப்போம். ஆமாம், நீங்கள் மற்ற நாள் கேட்டீங்கன்னா எப்படி படிக்க முடியும்? அதனால கோச்சிக்கிடாதீங்க என்ன. அதுக்கப்புறம் மீரா ஜாஸ்மின், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், ஆச்சியோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம் எப்பவும் உனக்கு இருக்கும்.
அப்புறம் யாரு? மோனிகா, புஷ்பா ரொம்ப ஒஸ்ட்டு, சேடிஸ்ட்டு, பாட்டி சாங் சூப்பர். ஆமாம் ஐயா, அந்த பிள்ளையை நீங்கள் தப்பாக நினைக்காதியோ, அது நம்ம ஒரு கற்பனை கதை தானே, அது யாரும் தப்பாக நினைக்காது என்னம்மா. ராம் பிரியா, ஆச்சி சாங் சூப்பர், ரொம்ப தேங்க்ஸ்மா. சரஸ்வதி, ஹாய் ஆச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அடுத்து யாரு? அஃப்ரா ஃபஹீம், ஆச்சி video super, my name Afra Faheem, கட்டாயம் இந்த சண்டே சொல்லணும். அஃப்ரா ஃபஹீம் ஹாய்மா. அப்புறம் யார்? முத்துமாரி, செல்வம் தமிழ், அதுக்கப்புறம் அருணா, ஆமாம் அருணா, மறுபடியும் ஒரு யூசர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கண்ணன், பியூலா பியூலா மாரி. இந்த சண்டே ஆச்சி முடிஞ்ச அளவுக்கு எல்லார் பேரையும் படிச்சு விட்டுட்டேன். ஆமாம், எல்லாம் வந்த பேரே தான் வருது. சரி சரி, எல்லாரும் டெய்லி கமெண்ட் பண்ணுங்க என்னம்மா. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம காமெடி வீடியோ பார்க்கறதுக்கு ஓடி வந்துருங்க. அப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம திருட்டுத்தனமாக என் வீடியோ பார்க்கலா, ஆச்சி கண்டுபிடிச்சிருவேன். ஆமாம், நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தானே ஆச்சிக்கு சந்தோஷமா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சரியா? ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா எங்கே வெளியே சுத்தாம கறி எடுத்து தின்னுட்டு வீட்டில் படுத்து உறங்குங்க, சரியா? ஏதோ ஒரு பஸ்ஸு சத்தம் கேட்கு, அந்த பையன் வந்துட்டானான்னு ஆச்சி பார்க்கேன். சரி, எல்லாருக்கும் ஆச்சி வாரேன் என்னம்மா. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பார்ப்போம். பசிக்குது ரொம்ப. ஆமாம், வீட்டில் மீன் பொரிச்சிட்டு இருக்காவோ, மீன் வாசனை மூக்கை இழுக்குது, வீடியோ பண்ண விடுதா? போய் மீனை தும்போம் வாங்க.